السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها إن يريدا إصلاحا يوفق الله بينهما. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: لا يفرق مؤمن مؤمنة إن كره منها خلقا رضي منها آخر، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழ் அனைத்தும் அல்லாஹு ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாத்தும் சலாமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நர்பாக்கியத்திற்குரிய உம்மத்தினர் நம் அனைவர் மீதும் எல்லா காலமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் பேரருளால் புனித ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹ்வுக்கு விருப்பமான பள்ளியிலே நம்மை எல்லாம் ஒன்று கூட செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹு தஆலா இந்த உலகை படைத்தான். இந்த உலகத்தில் ஏராளமான நம் கண்களால் பார்க்கின்ற, பார்க்க முடியாத, நம் கண்களுக்கு அப்பாற்பட்ட, நம்மளுடைய பார்வையில் பிரம்மாண்டமாக தெரிகின்ற, நம்மளுடைய பார்வையில் சொற்பமாக தெரிகின்ற என்று சொல்லி எத்தனையோ படைப்புகளை இந்த உலகத்தில் அல்லாஹ் படைத்திருந்த பொழுதிலும் எல்லா படைப்புகளையும் விட சங்கை மிக்க ஒரு படைப்பு, ஒரு கண்ணியத்திற்குரிய ஒரு படைப்பு, அது மனித சமுதாயம் என்று அல்லாஹ் சொல்லுவான். இந்த மனித சமுதாயத்தை எல்லா சூழ்நிலையிலும் அவன் அவனுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நல்ல முறையிலே அவனுடைய வாழ்க்கை அமைய வேண்டும். அவனுடைய வாழ்வாதாரம் என்பது ஒரு கேள்விக்குறியாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த ரப்புல் ஆலமீன், அவர்களுடைய தனிமையை உணர்ந்த ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு ஜோடியாக அல்லாஹ் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிறான். மனிதன் எப்பொழுது அவன் முழுமை பெறுகிறான்? அவனுடைய பாச பிணைப்பு, அவனுக்கென்று ஒரு உறவு, அவனுடைய எல்லா நல்லவை கெட்டவைகளிலும் பங்கு கொள்கின்ற ஒரு உறவு அவனுக்கென்று ஏற்படுகின்ற பொழுது அவன் எல்லா விஷயத்திலும் முழுமை பெற்றவனாக மாறுகிறான். இன்பம் துன்பம், அவனுடைய கஷ்ட நிலை, அவனுடைய வருமானம், எல்லா சூழ்நிலையிலும் அனுசரித்து போகின்ற ஒரு உறவு கிடைக்கின்ற பொழுது அவன் இந்த உலகத்தில் பெரும்பாக்கியசாலியாக மாறுகிறான். அப்படிப்பட்ட ஒரு இணைப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவதாக குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இந்த உலகத்துல எதை வேண்டுமானாலும் பணம் கொடுத்து வாங்கலாம். இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் காசு கொடுத்தால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லுகின்ற நேரத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், இந்த உலகத்தில் நீ எவ்வளவு கோடி கோடியாய் கொட்டினாலும் சரி, லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்தி ஜமீஆ, இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் நீ செலவழித்தாலும் சரி, அன்பை மாத்திரம் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியாது. அது அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அந்த உல்ஃபத்து, அந்த பாச பிணைப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான்.
அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கணவன் மனைவி என்று வருகின்ற பொழுது, ஒரு மனிதனுடைய முழுமை வாழ்க்கை என்று வருகின்ற பொழுது, அது இல்லற வாழ்க்கையில் அவன் சந்தோஷமாக இருக்கின்ற பொழுது அவன் வாழ்க்கையில் சந்தோஷம் உள்ளவனாக மாறுகிறான். அவனுடைய வாழ்க்கை திருப்திகரமாக மாறுகிறது. அந்த திருப்திகரம், அந்த உல்ஃபத் என்கின்ற அந்த பாச பிணைப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அல்லாஹ் மனித சமுதாயத்தை இல்லற வாழ்க்கை வழியாக அவனுக்கு நிம்மதியை கொடுக்க அல்லாஹ் விரும்பி, அல்லாஹ் அவனுடைய அத்தாட்சிகள் என்று குர்ஆனில் பல விஷயங்களை சொல்லி காட்டுகின்ற வரிசையில் وَمِنْ آيَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا, உங்களிலிருந்தே உங்களுக்கு ஒரு ஜோடியை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். இது ரப்புல் ஆலமீனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று, அல்லாஹ் கொடுத்திருக்கின்ற அதிசயங்களில் ஒன்று. லிதஸ்குனு இலைஹா, நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் இருவரும், இவர் இவரை சார்ந்து, இவர் இவரை சார்ந்து இருவரும் நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் குர்ஆன்ல 2-3 இடங்கள்ல நிம்மதியை பற்றி பேச வருகின்ற பொழுது, என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், அதன் வழியாக உங்களுடைய உள்ளம் நிம்மதி பெறும் என்று சொல்லுவான். என்னை நினைவு கூறுங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய நினைவுகள் வழியாக நம்முடைய உள்ளங்கள் அமைதி பெறுகிறது, நிம்மதி பெறுகிறது. இரண்டாவது, அல்லாஹ் நிம்மதி என்று சொல்ல வருகின்ற வரிசையில் கணவன் மனைவியினுடைய உறவை சொல்லுவான். உங்களிலிருந்தே உங்களுக்கு ஒரு ஜோடியை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம், நீங்கள் நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி. அல்லாஹ் குர்ஆனில் ஜௌஜ், ஜோடி என்கின்ற வார்த்தையை சில இடங்களில் உபயோகித்திருப்பான். அந்த ஜோடி என்கின்ற வார்த்தை வருகின்ற இடங்களை எல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் கணவன் மனைவி எந்த அளவிற்கு அந்யோன்யமாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த வாழ்க்கையை நமக்கு உணர்த்தி காட்டும். சில இடங்களில் இம்ராத் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பான். கணவனுக்கும் மனைவிக்கும் ஒன்றுபடாத ஒரு உறவு ஏற்படுகின்ற நேரம், கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு உறவே இல்லாத ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது அந்த இடத்தில் இம்ராத் என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருப்பான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேச வருகின்ற பொழுது ஜௌஜ் என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி இருப்பான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியும், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியும், ஃபிரௌனுடைய மனைவியையும் சொல்ல வருகின்ற அல்லாஹு தஆலா அந்த இடத்தில் இம்ராத் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பான்.
ஆக கணவன் மனைவி இருவரும் இந்த உலகத்தில் அவர்கள் வாழுகின்ற விதங்களில் அவர்கள் வாழுகின்ற வாழ்க்கை இந்த உலகத்தில் அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தார் போல நிம்மதி தரக்கூடிய வாழ்க்கையாக இருந்தது என்று சொன்னால், உதுகுலுல் ஜன்னத அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன். அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் நாளை மறுமையில் சுவனத்தில் நுழையுங்கள், நீங்களும் உங்கள் ஜோடிகளோடு சுவனத்தில் நுழையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுவான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த உலகத்தில் நாம் நம்மளுடைய மக்களுக்கு தருவதற்காக வேண்டி முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு காலகட்டம் விஞ்ஞானம் வளருகிறது, சமூக வலைதளங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சமூக வலைதளங்கள் வழியாக இன்றைக்கு ஜோடிகளை தேர்வு செய்வது கூட சமூக வலைதளங்களிலேயே தேர்வு செய்து கொள்ளுகிறார்கள். தங்களுக்கென்று வருகின்ற பிற்கால வாழ்க்கையினுடைய இல்லற வாழ்க்கையினுடைய ஜோடிகளை அவர்கள் தங்களுடைய சமூக வலைதளங்கள் வழியாகவே தேடுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்கள் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தை விசாரித்து, அவர்களுடைய பாரம்பரியத்தை விசாரித்து, இவர்கள் இவர்களுக்கு தகுதியானவர்களா என்பதை தகுதியை பார்த்து, தராதரத்தை பார்த்து எல்லாம் ஒற்று போய் செய்த திருமணங்கள் எல்லாம் போய் இன்றைக்கு தங்களுடைய ஜோடிகளை தாங்களே தேர்வு செய்து கொண்டு ஒரு 3 வருடம் 4 வருடம் கூட நிறைவடையவில்லை, தலாக்கு மனுக்கள் வந்து குவிந்து கொண்டிருக்கிறது. தலாக்கு மனுக்கள், எனக்கும் இவருக்கும் எந்த விதமான தொடர்பும் வேண்டாம் என்று சொல்லி குலா மனுக்களும் சேர்ந்து வருகின்றதை பார்க்கின்ற பொழுது, இஸ்லாமிய மார்க்கம் இல்லற வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லித் தருகிறது. குர்ஆனில் அல்லாஹ் அரசியலை பேசுவான், ஆன்மீகத்தை பேசுவான். ஆன்மீகம் அல்லாஹ்வை எப்படி அடைய வேண்டும் என்பதை குர்ஆனின் வழியாக தேடலாம். பொருளாதாரத்தை எப்படி தேட வேண்டும் குர்ஆனின் வழியாக நாம் தேடலாம். இந்த உலகத்தில் லாபத்தை எப்படி ஈட்ட வேண்டும், நாளை மறுமையில் சுவனத்தை எப்படி அடைய வேண்டும் குர்ஆனில் தேடலாம். நல்ல வாழ்க்கை இந்த உலகத்தில் கணவன் மனைவி எப்படி ஜோடியாக வாழ வேண்டும் என்பதையும் குர்ஆனில் தேடலாம். இல்லற வாழ்க்கை சுகமாக அமைவதையும் குர்ஆன் சொல்லித் தருகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்றைக்கு கணவனும் மனைவியும் பிரிவதற்கு காரணமே இல்லை. அவர் எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான். அவர் எனக்கு பிடிக்கல, இந்த ஒற்றை வார்த்தை தான் இன்றைக்கு எத்தனையோ ஜோடிகளை பிரிப்பதற்கு காரணமாய் வந்து நிற்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் என் மனைவியை தலாக்கு விட போறேன்னு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறுகிறது. அல்லாஹ்வுடைய சட்டத்தினுடைய விஷயத்தில் நீங்கள் விளையாடுகிறீர்களா என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிப்பார்கள். ஹலால் அப்படின்னாலே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சது. ஹலால் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் எவையெல்லாம் ஹலாலாக ஆக்கி வைத்திருக்கிறானோ, ஆகுமானதாக ஆக்கி வைத்திருக்கிறானோ, அவையெல்லாம் மனிதர்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது இந்த மார்க்கம் எந்த விதமான கோபமும் படாது, இந்த மார்க்கம் எந்த விதமான தடையும் செய்யாது. ஹராமை செய்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகலாம். ஒரு மனிதன் திருடுகின்ற பொழுது, ஒரு மனிதன் பொய் பேசுகின்ற பொழுது, ஒரு மனிதன் விபச்சாரம் செய்கின்ற பொழுது, இன்ன பிற பாவமான காரியங்களில் ஈடுபடுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாக ஆகலாம். ஆனால் ஒரு மனிதன் ஹலாலை செய்கின்ற பொழுது, ஹலாலான விஷயத்தை அவன் நாடுகின்ற பொழுது, அவன் பாவத்தில் அவன் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாவானா என்ற கேள்விக்குறிக்கு அபுகதுல் ஹலாலி இந்தல்லாஹி அத்தலாக். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஹலாலிலேயே தலாக் என்பது ஹலால் தான், ஆனால் அல்லாஹ்வுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை தலாக் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இன்றைக்கு சர்வசாதாரணமாக எனக்கு பிடிக்கவில்லை என்கின்ற அந்த ஒற்றை காரணத்தை கொண்டு இன்றைக்கு தம்பதிகள் பிரிவினையை விரும்புகிறார்கள், தலாக்கு கூறுவதற்கு ஆசைப்படுகிறார்கள், குலா கேட்பதற்கு ஆசைப்படுகிறார்கள் என்று சொன்னால் இந்த மார்க்கம், இந்த மார்க்கத்தினுடைய பின்னணி எப்படி இல்வாழ்க்கையில் இருவரும் இருமண தம்பதிகளாக இரு மனங்கள் ஒன்றிணைந்து அவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த மனப்பான்மையை எப்படி உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை எல்லாம் இந்த மார்க்கம் நமக்கு எப்படியெல்லாம் சொல்லித் தருகிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்ற பல்வேறு ஹதீசுகளில் உன்னுடைய மனைவிக்கு உன் கையால் ஒரு மிடறு தண்ணீர் கொடுப்பது கூட இன்னென்ன நன்மைகள் உனக்கு வரும் என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொழுது அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓடுவார்கள். அது வரைக்கும் மனைவியோட ரொம்ப தொடர்புல இருக்கணும்னு ஆசைப்படாத அபூதருல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேகமா ஓடி போய் ஒரு சம்பள தண்ணி மொத்தி இந்த குடி குடின்னு சொல்லுவாங்க. என்ன திடீர்னு இந்த நேரத்துல எனக்கு தண்ணி குடிக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம் இல்லை, ஆனா தண்ணி குடி குடிங்கிறீங்க, இல்ல குடி அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவிக்கு அவருடைய கையினால் தன்னுடைய மனைவிக்கு அவருடைய கரத்தினால் தண்ணீரை கொடுக்க அந்த மனைவி வாங்கி பருகியவுடன் எனக்கு கூலி கிடைத்து விட்டது, எனக்கு கூலி கிடைத்து விட்டது என்கின்ற சந்தோஷத்தில் போவார்கள் ஹஸ்ரத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
தன்னுடைய மனைவிக்கு தன் கையினால் ஒரு கவலம் உணவு கொடுப்பதில் நன்மை என்று சொல்லுகின்ற மார்க்கம். வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவார், பெண்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், உங்களிடத்தில் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள், தன்னுடைய இடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி ஆணாதிக்கம் கொண்டு ஆணாதிக்க பார்வையில் நீ என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கணும், நீ அங்க போக கூடாது, இங்க போக கூடாது, அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது என்று சொல்லி பலவிதமான விதிமுறைகளை கட்டமைக்குள் கொண்டு வந்து ஒரு விதமான மன எரிச்சலுக்குள் ஆளாக கூடாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா யஃப்ருகு முஃமினுன் முஃமினத்தன், ஒரு முஃமினான ஆண் ஒரு முஃமினான பெண்ணை, தன்னுடைய மனைவியை அவ எந்த ஒரு விஷயத்திலும் வெறுத்துற வேண்டாம், அவ எப்பவும் வெறுத்துற வேண்டாம். ஒரு விஷயம் வேண்டாம் உனக்கு பிடிக்காம இருக்கலாம், அவ மனைவி செய்யக்கூடிய ஏதாவது ஒரு காரியம் உனக்கு வெறுப்பை ஏற்படுத்தலாம், அந்த விஷயத்தை விற்று ஒரு அதிக மின்ஹா ஆகர், அது இல்லாம எத்தனையோ விஷயம் அது உன்னை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கலாம், சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கலாம், அதையெல்லாம் நீ பார், அதையெல்லாம் நீ எடுத்துக்கொள். ஏதோ ஒரு விஷயம் உனக்கு வெறுப்பாயிடுச்சுன்னு சொன்னா அந்த வெறுப்பை மட்டுமே தோண்டி தோண்டி நீ பார்த்துக் கொள்ளாதே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய பல்வேறு விஷயம். அல்லாஹ் சொல்லுவான், அவர்களிடத்தில் நீங்கள் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், மென்மையை கையாளுங்கள், மென்மையை கையாளுங்கள், கடுமையை அவர்களிடத்தில் காட்டாதீர்கள். ஆனால் இன்றைக்கு எனக்கு பிடிக்கவில்லை, பெண் ஒரு பக்கம் திமிரி கொண்டிருக்கிறது, ஆணாதிக்கம் ஒரு பக்கம் திமிரி கொண்டிருக்கிறது. காரணம், இந்த உலகத்தில் நான் பாசத்தை ஊட்டி இருக்கிறேன், இந்த உலகத்தில் என் மகளுக்கு நான் படிப்பை கொடுத்திருக்கிறேன், அந்தஸ்தை கொடுத்திருக்கிறேன், பாசத்தை கொடுத்திருக்கிறேன், வறுமையே பார்க்காத என்னுடைய மகளுக்கு நான் வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கிறேன். இந்த மகள் உன்னிடத்தில், உன்னுடைய குடும்பத்தில், உன்னுடைய சமையலறைக்குள் வந்து சமையல் செய்ய வேண்டுமா என்கின்ற கேள்வி எல்லாம் இந்த தலாக் என்கின்ற வார்த்தைக்குள் புதைந்திருக்கிறது. வசதியாய் நான் வளர்த்திருக்கிறேன், அந்த வசதிக்கேற்பதான் நீ பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பெண் வீட்டார் பேசக்கூடிய வார்த்தைகள் எத்துணை தலாக் என்கின்ற வார்த்தைக்குள் ஒளிந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, வசதியாய் வளர்க்க வேண்டும், குற்றமல்ல. ஆனால் அவர்களுக்கு வறுமை வந்தால் எப்படி ஆக வேண்டும், எப்படி ஆக்க வேண்டும், எப்படியெல்லாம் சமாளிக்க வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஹதீசுகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும், வரலாறுகளை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செல்வ சீமாட்டி, மாபெரும் கோடீஸ்வரி, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்கரத்தை பிடித்ததற்கு பிறகு என்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொத்தையும் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணித்தார்கள். எல்லா சொத்தையும் அர்ப்பணித்தார்கள். எந்த அளவிற்கு கடைசி நேரம் ஒரு போர்வை போத்துவதற்கு கூட நிலைமை இல்லாத அளவிற்கு எல்லா பொருளையும் தன்னுடைய கணவனுக்காக வேண்டி அர்ப்பணித்தார்கள் ஹஸ்ரத் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இல்லாததின் போது, இல்லாமையின் போது எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதையும் கற்றுக் கொடுக்க வேண்டும் இந்த மார்க்கத்தின் வழியாக. அல்லாஹ் சொல்லுகிறான் குர்ஆன் ஷரீஃபில், வயதஃபர்ரகா வயின் ஹிஃப்தும் ஷிகாக பைனிஹிமா. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள, கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள ஏதாவது சண்டை வந்துரும் நீங்க பயந்தீங்கன்னு சொன்னா, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நீங்க பயந்தீங்கன்னு சொன்னா, ஃபபஅசு ஹகமம் மின் அஹ்லிஹி வ ஹகமம் மின் அஹ்லிஹா. இந்த கணவன் புறத்திலிருந்து நீதமான ஒரே ஒரு ஆள், மனைவி புறத்திலிருந்து நீதமான ஒரே ஒரு ஆள், ரெண்டு பேரும் வரணும். அவங்க ரெண்டு பேரும் பேசி இவங்க ரெண்டு பேர்த்தையும் இணைப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள் என்று சொன்னால், யுரீதா யுஸ்லாஹை யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, இவர்கள் செய்யக்கூடிய முயற்சி அல்லாஹ் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருவான். அல்லாஹ் சேர்த்து வச்சிருவான். குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனம் இது. ஆனால் இன்றைக்கு என்ன தெரியுமா நடக்குது? ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வராமலாம் இருக்காது. கணவன் மனைவின்னா ஆரம்ப காலத்திலிருந்து பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனைக்குள் முடிந்த மட்டிலும் பெற்றோர்கள் தலையிடாமல் இருக்க வேண்டும். பெற்றோர்கள் தலையிடக்கூடாது. கணவனை பெற்றெடுத்த தாய்மார்களும் சரி, தந்தைமார்களும் சரி, மனைவியை அந்த பெண்மணியை பெற்றவர்களும் சரி, இன்னைக்கு உன்னை பார்த்து அவன் வந்து அந்த வார்த்தை சொல்லிட்டானா, என்ன வார்த்தை சொன்னான்னு சொல்லு, சபையில வச்சு அவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி அந்த கேவலத்திற்கு பின்னால் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றாங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும் வாழ்க்கை? எப்படியோ சேர்த்து வைக்கணும்னு சொல்லி சேர்த்து வச்சாச்சு. நீ எப்படியா இருந்தாலும் என்னை பார்த்து அந்த வார்த்தையை பேசுனது தானே நீனுன்னு சொல்லி ஊர் சிரிக்க வைத்து பிறகு சேர்ந்து வாழ்வதல்லவா வாழ்க்கை. இப்படியா வாழணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்கள் தலையிடவே கூடாது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணத்தில் இருந்து வெளியே இருந்து வீட்டுக்கு வர்றாங்க. முதல்ல ஊருக்குள்ள வந்த உடனே எப்பொழுதுமே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு போவாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு போறாங்க. பார்த்தா ஒரு மூலையில ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உட்கார்ந்து இருக்காங்க. ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வழங்கிக்கிட்டாங்க. எங்க அலி அப்படின்னு கேட்கிறாங்க. அலி ரலியல்லாஹு எங்கன்னு கேட்கிறாங்க. இல்ல, ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை, அவங்க வீட்டை விட்டு வெளியே போயாச்சு. அப்படியா? நேரா பள்ளிவாசலுக்கு போனாங்க. போனா கீழே தரையில, மண்ணு தரையில அலி ரலியல்லாஹு அன்ஹு படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கிற கோலத்தை பார்த்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதுகுல பார்த்தா ஃபுல்லா மண்ணா இருக்கு, உடம்புல ஃபுல்லா மண்ணா இருக்கு. கும் யா அபா துராப், மண்ணின் மைந்தனே எந்திரிங்கிறாங்க. மண்ணு மேலலாம் புழுதியில படுத்து கிடக்குறீங்களே எந்திரிங்கிறாங்க. ஒண்ணுமே பேசல, நேரா வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாங்க, விட்டாங்க, உக்காந்தாங்க, பேசினாங்க, வந்துட்டாங்க. ஹதீஸ்ல தேடி பார்த்தா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பிரச்சனைன்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிக்கவே இல்லை. என்ன நடந்துச்சு, அவர் என்ன சொன்னாரு, இவர் என்ன சொன்னாரு, என் மகன் என்ன சொல்லுச்சு, அதுக்கு நீ என்ன பதில் பேசுன, எதுக்கு வெளியே கோச்சுக்கிட்டு போன, எந்த ஒரு வார்த்தையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசல. ஒரு தந்தையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா? நேரா வீட்டுல கொண்டு வந்து உட்கார்ந்துட்டு பேசிட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான், சண்டை முடிஞ்சு போச்சு. இதுதான் ஒவ்வொரு பெற்றோரும் செய்ய வேண்டிய காரியமே தவிர, மகளை வீட்டுக்கு கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு நீ அவளை பார்த்துட்டியா, நீ இப்படி பேசிட்டியா, அப்படி பேசிட்டியா, அவன் வர்ற வரைக்கும் நீ அவன் வீட்டுக்கு போகாத என்று சொல்லி வீட்டை விட்டும் தடுத்து நிறுத்துவது பெற்றோர்களுக்கு அழகு அல்ல. இது எனக்கு பிடிக்கவில்லை என்கின்ற அந்த தலாக் என்கின்ற ஒற்றை வரிக்குள் மறைந்திருக்கக்கூடிய இவ்வளவு நிகழ்வுகள் இருக்கிறது. இவ்வளவு நிகழ்வுகள், எவ்வளவு நிகழ்வுகள். பிரம்மாண்டமான திருமணம், திருமணத்திற்கென்று ஒரு பெரிய ஆடம்பரம், பத்திரிகைக்கென்று ஒரு பெரிய ஆடம்பரம். இந்த ஆடம்பரத்தை எல்லாம் தாண்டி ஊரெல்லாம் மெச்சுகின்ற அளவிற்கு நான் என் பிள்ளைக்கு மகர் கொடுத்து நான் திருமணம் செய்வேன் என்று சொல்லி மகரும் பிரம்மாண்டமான ஒரு மகர் கடைசியில கொண்டு வந்து நிக்குது. தலாக்குல வந்து நின்றுகிட்டு இந்த மகரை கொஞ்சம் திருப்பி வாங்கிக்கலாமா, மகரை திருப்பி, ஏன்னா அவ்வளவு மகர் போட்டிருக்கிறோம். எந்த அளவிற்கு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த மார்க்கம் நமக்கு கற்றுத் தருகிறது. அந்த மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய விஷயங்களை தாண்டி ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அலசி பார்த்தா பெரிய பிரச்சனையே இருக்காது. உக்காந்து அல்லாஹ் சொல்றான் இல்லையா, இவங்கள்ட்ட இருந்து ஒருத்தவங்க, இவங்கள்ட்ட இருந்து ஒருத்தவங்க. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா நடக்குது? ஏய் நீ போய் அங்க 4 ஆளை கூப்பிட்டு வா, ஏ அங்க அடிச்சிட்டானா நீ போய் 4 ஆளை கூப்பிட்டு வா. பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. இங்க பேசி தீர்க்கவே முடியல. பிரச்சனை வளர்ந்து கொண்டே போகிறது. சபை நிறைவுக்கு வருவதாக தெரியவில்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இணக்கமாவதற்கு என்ன வழி? இந்த வழியை தான் ஒவ்வொரு கணவன் மனைவிக்கு உள்ளவும் என்ன நடக்கிறது என்பதை எல்லாம் அலசி ஆராயாமல் இணக்கமாக்குவதற்கு என்ன வழி என்பதை தேடி அதற்குண்டானதை மட்டும் செஞ்சுட்டு வந்துடணும். பொய் சொன்னாலும் பரவாயில்லை, இந்த இடத்தில் அந்த பொய் சொல்வதும் கூட கூடும். உன்னை பார்த்து அவர் அப்படிலாம் சொல்லியிருக்க மாட்டாருமா, ஏதோ மன்னிச்சு விட்டு அவர் இப்ப மன்னிப்பு கேட்டார், அவர் இறங்கியே வரலன்னாலும் இப்படி போய் சொல்வதும் கூடும் என்று சொல்லுகிறது இந்த மார்க்கம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனைவி இடத்தில் இறங்கி போவதும் இந்த மார்க்கத்திலே நமக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயம். என்னமோ நான் படிச்சுட்டேன், நான் தான் சம்பாதிக்கிறேன், நீ வீட்டுல உட்கார்ந்து என்னுடைய மனைவி மக்களை தான் பார்த்துட்டு இருக்கிற, அதனால நான் சொல்றதைத்தான் நீ கேட்கணும் என்று சொல்லி ஆணாதிக்கம் எல்லாம் இந்த இடத்தில் செலுத்தாமல் அவர்களிடத்தில் ஏதாவது ஒரு குறை இருந்தாலும் அல்லது சில நேரங்களில் அவர்களுடைய சப்தம் உயருகின்ற பொழுது அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் தாழ்வாதான் போகணும்.
இது குடும்பத்தினுடைய வாழ்க்கையில் வாழ்வைக்கு இது நலமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, சின்னதா ஒரு பிரச்சனை. இந்த செய்தி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு போகுது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நேரா வந்து பிரச்சனையை விசாரிக்காம ரசூலுல்லாஹ்கிட்டே நீ சண்டை போட்டியா அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை கையை ஓங்கிட்டாங்க. நேரா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஓடி போய் ஒளிந்த இடம் எது தெரியுமா? என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முதுகுக்கு பின்னால, கணவனுடைய முதுகுக்கு பின்னால. அத்தா அடிக்க வர்றாங்கன்னு கணவனுடைய முதுகுக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கு கணவன் வழியாக நீ தப்பித்துக் கொண்டாய் என்று நையாண்டியாக பேசிவிட்டு போனாங்க. மறுநாள் வர்றாங்க, வீட்டுக்குள்ளேன்னு சந்தோஷமான சிரிப்பு சத்தம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா? உங்க சந்தோஷத்துல நான் உள்ள வரட்டுமா? நேத்து எப்படி உங்க சண்டைக்குள்ள உள்ள வந்தேனோ அந்த மாதிரி உங்க சந்தோஷத்துக்குள்ள நான் வரட்டுமான்னு சொல்லி கேட்டாங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு வார்த்தை என்று சொன்னால் உன்னை அப்படி பேசிட்டானா இப்படி பேசிட்டானா, நீ அங்கெல்லாம் போகாத இங்கெல்லாம் போகாத என்று சொல்லி பிள்ளையை பெற்ற பெற்றோர்கள் தான் இன்றைக்கு சண்டையிலே முன்னிலை நிற்கிறார்கள். ஒரு 5 நிமிஷம் இந்த மாப்பிள்ளையும் இந்த பொண்ணையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஆறு அமர பேசிட்டா பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. ஆனால் பெற்றோர்கள் இந்த பிரச்சனையை முடிவாக்க விடுவதில்லை. அதை எப்படி முக்தி எடுத்து அதிலே எப்படி பிரிவினையை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லிதான் இவர்கள் பார்க்கிறார்களே தவிர இந்த மார்க்கம் முற்றிலுமாக இதனை தடை இருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வயின் ஹிஃப்தும் ஷிகாக பைனிஹிமா, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்துரும் நீங்க பயந்தீங்கன்னா ரெண்டு பேத்துல இங்கிட்டு ஒரு ஆளு இங்கிட்டு ஒரு ஆளு கூப்பிட்டு சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க, அல்லாஹ் சேர்த்து வச்சிருவா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுடைய வாழ்க்கை எப்படி நடத்த வேண்டும், நம்மளுடைய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மார்க்கம் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி தருகிறது. இல்வாழ்க்கையில் விட்டு கொடுத்து பயணமாக ஆகுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் மனைவிமார்களிடத்தில் தோற்றும் போயிருக்கிறார்கள். மனைவியிடத்தில் நான் நபி, என்னை நீ இப்படி பேசிவிட்டாயா, நான் நபி, உன்னிடத்தில் நான் தோற்று போவேனா என்று சொல்லி எல்லாம் பேசாமல் மனைவிமார்களிடத்தில் தோற்றும் போயிருக்கிறார்கள். தோற்றும் போக வேண்டும் என்று சொல்லி இந்த மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது. ஆணாதிக்கம் குடும்ப வாழ்க்கையில் அது நல்லது அல்ல என்பதும் இந்த மார்க்கத்தின் வழியாக நமக்கு உணர்த்தி காட்டப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவும் ரசூலும் எப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை விரும்பினார்களோ அப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை நம்மளுடைய இல் வாழ்க்கையில் அமைத்துக் கொண்டு கணவன் மனைவி எதிர்வரக்கூடிய கணவன் மனைவிகளும் தம்பதிகளும் நீடூடி வாழ்வதற்கும் எல்லா காலமும் பிணைப்பின்றி அந்த தலாக் என்கின்ற வார்த்தையை தூக்கி எறிந்து மணமக்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு எல்லா காலமும் அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுவாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள், அல்லாஹ் ரஹ்மத் செய்வான்.